நாலடியார் பாடல் எண் 143. இருக்கை எழலும் எதிர் செலவும் ஏனை விடுப்ப ஒழிதலோடு இன்ன குடிப்பிறந்தார் குன்றா ஒழுக்கமாக் கொண்டார் கயவரோடு ஒன்றா உணரற்பாற்றன்று. இந்த பாடலில் இன்ன குன்றா ஒழுக்கமாக் கொண்டார் குடிப்பிறந்தார் என்று கொண்டு கூட்டி படிக்க வேண்டும், பொருள் கொள்ள வேண்டும். இருக்கை எழலும் என்றால் நம்ம வீட்டுக்கு பெரியவங்க யாராவது வராங்க, வரும்பொழுது அந்த பெரியோரை கண்ட இடத்து இருக்கையை விட்டு எழுந்து நிற்றலும், எதிர் செலவும் எதிரே சென்று அவரை அழைத்து வருதலும். நம்ம போய் கதவை திறந்து வச்சு வாங்க வாங்க அப்படின்னு உள்ளே அழைக்க வேண்டும். ஏனை விடுப்ப ஒழிதலும், பின்னும் அவர்கள் திரும்பிச் செல்லும் காலத்தில் அவர்கள் பின் சென்று வழிபட்டு அவர்கள் சரி நீ போலாம் என்று விடை கொடுக்க அதன் பின்னர்தான் அவரை விட்டு பிரிந்து நம் வீட்டுக்குள் வருதலும். இன்ன என்றால் இவை போன்ற இன்னும் பல நற்செயல்களை, அதாவது பெரியோர்களை மதித்து நடக்கும் நற்செயல்களை குடிப்பிறந்தார் குன்றா ஒழுக்கமாக கொண்டார், குறைவுபடாத நன்னடத்தைகளாக கொண்டவர்களே உயர்குடியில் பிறந்தவர் ஆவர். இந்த நல்ல ஒழுக்கங்களை பெறாதோர் மூடராவார், கயவராவார். இவ்விருவகை மனிதரும் வெளித்தோற்றத்தில் மானிடர் என்ற ஒரே தன்மையராக காணப்படுவர். எனினும் கயவரோடு ஒன்றா உணரற்பாற்று அன்று என்றால் அவ்வாறான நல்ல ஒழுக்கங்கள் இல்லாத கயவரோடு அந்த உயர்குடி பிறந்தாரை ஒரு தன்மையாக வைத்து மதிப்பது நமக்கு நல்ல பான்மை உடையது அன்று. யாரை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைத்துத்தான் அவர்களை மதிப்பதோ மதிக்காமல் இருப்பதோ நாம் செய்ய வேண்டும்.